தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.
வழங்கும் என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க? தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். தூங்கும் போது அருகில் உள்ளோர் தூக்கத்தை கெடுக்கும் வகையில் பயங்கர சப்தத்துடன் குரட்டை விடுபவரா நீங்கள்? குரட்டையை தடுப்பது எப்படி என்று தெரியாமல் இருக்கிறீர்களா? அதற்கு யோகா ஒரு நல்ல தீர்வு. அந்த யோகாவை எப்படி செய்வது என்பது பற்றிதான் இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் நாம் உங்களுக்கு சொல்ல போகின்றோம். யோகா செய்யும் போது நுரையீரல் சீராக செயல்படுவதோடு உடல் முழுவதும் இரத்த ஓட்டமும் ஆரோக்கியமாக இருக்கும். இரவில் படுக்கும் போது மூச்சு குழாய்கள் விரிவடைந்து குரட்டை வருவதை தடுக்கிறது. சரி, இப்போது குரட்டை பிரச்சனையிலிருந்து விடுவிக்க உதவும் சில எளிய ஆசனங்களை குறித்து இனி சொல்ல போகின்றோம் என்ன சொல்றீங்க பகுதியில். பிராணயாமம். பிராணயாமம் எனும் மூச்சு பயிற்சியை தினமும் செய்து வந்தால் மூச்சு குழாயில் உள்ள அடைப்புகள் நீங்கி நுரையீரலின் ஆரோக்கியம் மேம்பட்டு குரட்டை வருவது தடுக்கப்படும். பிரமாரி பிராணயாமம். இந்த யோகா முகம் மற்றும் கழுத்தில் உள்ள தசைகளை வலிமைப்படுத்துவதோடு மூச்சு குழாய்களையும் சுத்தம் செய்யும். இந்த யோகா செய்வதற்கு பத்மாசன நிலையில் அமர்ந்து கண்களை மூடி மூச்சை உள்ளிழுத்து காதுகளை பெருவிரலால் மடிக்க வேண்டும். இந்த படத்தில் காட்டியவாறு ஆள்காட்டி விரலை புருவங்களுக்கு மேலேயும் இதர விரல்களை கண்களுக்கு மேலேயும் வைக்க வேண்டும். பின்பு சுண்டு விரலால் மூக்கின் பக்கவாட்டு பகுதியில் அழுத்தம் கொடுத்து மனதை புருவங்களுக்கு இடையே கொண்டு வர வேண்டும். பின்னர் மெதுவாக மூச்சை வெளியிட வேண்டும். இது போன்று ஐந்து முறை செய்ய வேண்டும். உச்சயே பிராணயாமம். இந்த மூச்சு பயிற்சி நரம்பு மண்டலத்துக்கு நல்ல மசாஜ் வழங்கி சைனஸ் பிரச்சனையிலிருந்து விடுவித்து நுரையீரலில் இருந்து சளியை வெளியேற்றும். சிம்மாசனம். இந்த ஆசனம் சுவாச மண்டலத்தை மேம்படுத்துவதோடு நுரையீரலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி குரட்டை வருவதை தடுக்கலாம். உஷ்ட்ராசனம். இந்த வகை ஆசனம் மார்பக பகுதிகளை விரிவடையச் செய்து சுவாச பிரச்சனையை தடுக்கும். மேலும் இந்த ஆசனம் முகத்தில் உள்ள திசுக்களை செயல்படச் செய்து சுவாச பாதைகளை விரிவடையச் செய்து சுவாச மண்டலத்தில் உள்ள நரம்புகளை தூண்டும். மத்ஸ்யாசனம். இந்த ஆசனம் மார்பு, முதுகு, கழுத்து, தண்டவட பகுதியில் உள்ள தசைகளை மெருகேற்றும். மேலும் இந்த ஆசனம் சுவாச மண்டலத்தில் உள்ள பற்றாக்குறைகளை சரி செய்ய உதவி செய்கிறது.
இதுவரை தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியினை கேட்டீர்கள். இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் குரட்டை பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு யோகா ஒரு சிறந்த தீர்வாக இருக்கிறது. அந்த யோகாவில் சொல்லப்படுகின்ற சில எளிய ஆசனங்களை நாம் உங்களுக்கு சொன்னோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்ததா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com உடன் இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம் மற்றுமோர் நிகழ்ச்சியில்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.